அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பலனுள்ள இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச நம்ம தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய ஆயத்துல் குர்ஷியை பற்றி தான். இன்னும் ஆயத்துல் குர்ஷியை பற்றி பலரும் அறிந்திராத 25க்கும் மேற்பட்ட சிறந்த பலனுள்ள வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 25ல் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தேடக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கொண்ட ஒரு வஜீஃபாவும் கட்டாயம் இதில் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன். எனவே நம்ம எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய, நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய 25 வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 25ல் உங்களுடைய தேவை வராமலா போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தேவையான வஜீஃபா இதில் இருக்குது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போது நான் ஒன்றுக்கு பின் ஒன்றாக அந்த வஜீஃபாக்களை எல்லாம் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். எத்தனை முறை ஓதணும், அதுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வானவர்களுடைய பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு இதை ஒருவன் வழக்கமாக ஓதி வந்தால் அவனை பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் தாலா ஒரு வானவரிடம் ஒப்படைக்கிறான். எனவே உங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது தேவைகள் நிறைவேற ஒருவன் ஆயத்துல் குர்ஷியை அதன் எழுத்துக்களின் எண்ணிக்கையின்படி 170 முறை ஓதினால் அவனுடைய காரியங்கள் அத்தனைக்கும் இறைவன் உதவி செய்வான். அவனுடைய தேவைகள் அனைத்தையும் இறைவன் முடித்து கொடுப்பான். துக்கத்தையும் துயரத்தையும் நீக்குவான். அதிக வருமானத்தையும் கொடுப்பான். சுபஹானல்லாஹ். இது நம்ம எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்குது, நம்முடைய ஹாஜத்துக்களும் நிறைவேறுது, இன்னும் நம்முடைய பிரச்சனையும் நீங்குது, இன்னும் நமக்கு செல்வத்தையும் அல்லாஹ் தாலா தாராளமாக கொடுக்குறான். அதனால இந்த வஜீஃபா நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே இந்த வஜீஃபாவை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது வஜீஃபா, வருமானம் பெருக. ஒருவன் ஆயத்துல் குர்ஷியை தினமும் 30 முறை அல்லது 170 முறை ஓதி வந்தால் அவனுடைய வருமானம் அபரிமிதமாக பெருகிவிடும். எனவே உங்களுக்கு வருமானம் அதிகமாக வரணும், நீங்கள் சம்பாதிக்கிறதுல அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னா 170 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அடுத்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். தம் வீட்டில் பரக்கத் செழிப்பில்லை என்று முறையிட்டார். ஆயத்துல் குர்ஷி தெரியாதா உமக்கு என்று பெருமானார் கேட்டார்கள். ஆயத்துல் குர்ஷியை எதன் மீது ஓதினாலும் அதற்கு இறைவன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். எனவே உணவு, கோதுமை, அரிசி, நெல் முதலியவற்றின் மீதும் ஆயத்துல் குர்ஷியை ஓதினால் அவற்றில் பரக்கத் ஏற்படும். இப்படி ஓதுவதினால் திருத்தூதர்களின் எண்ணிக்கையின்படி 313 தடவைகள் ஓத வேண்டும்.
அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபார பொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, அது பரக்கத்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் 313 தடவை ஓதி அதில் நம்ம ஊதிட்டோம் அப்படின்னா, நபி அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, எதன் மீது ஆயத்துல் குர்சி ஓதப்படுதோ அதில் அல்லாஹ் பரக்கத் கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், வியாபார பொருட்கள் அல்லது செல்வத்தில் நம்ம இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை நமக்கு கொடுப்பான். எனவே இந்த ஒரு வஜீஃபாவையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, நீங்கள் மனுஷங்கக்கிட்டேயோ அல்லாஹ்கிட்டேயோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் அடைய விரும்புனீங்க அப்படின்னா தினமும் ஆயத்துல் குர்சியை 30லேருந்து 170 தடவை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா மனிதர்கள்கிட்ட இருக்கக்கூடிய தேவைகளும் நமக்கு நிறைவேறிடும், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய தேவைகளும் நமக்கு நிறைவேறிடும். எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது, இம்மை மறுமையில் பேறு பெற. இம்மை மறுமையில் நம்ம ரொம்ப ரொம்ப நிம்மதியான ரொம்ப அருமையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தினமும் ஆயத்துல் குர்சியை ஓதி வந்தால் இம்மை மறுமையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், அவன் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். எனவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இதை ஓதிட்டு வாங்க. அடுத்தது, வருமானம் பெருக. ஒருவன் ஆயத்துல் குர்சி தினசரி 50 முதல் 170 வரை ஓதி வந்தால் அவனுடைய வருமானம் அபரிமிதமாக பெருகிவிடும். எனவே வருமானத்தில் உங்களுக்கு பரக்கத் வேணும் அப்படின்னா நீங்கள் 170 முறை வரைக்கும் நீங்கள் ஆயத்துல் குர்சியை தினசரி நீங்கள் ஓதிட்டு வரலாம். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது, ஷைத்தானை விரட்ட. நிறைய பேருக்கு வீட்டில் ஷைத்தான் இருக்குது அப்படிம்பாங்க, கடைகளில் இருக்குது அப்படிம்பாங்க, இன்னும் கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு பயந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதற்கு இப்போ எந்த முறையில் ஓதணும் அப்படின்னு பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வசனம் ஒருவன் வீட்டில் ஓதப்பட்டால் 30 நாட்களுக்கு அந்த வீட்டை ஷைத்தான் வெறுத்து விடுவான். சூனியக்கார ஆண்களும் பெண்களும் 40 நாட்களுக்கு அந்த வீட்டில் நுழைய மாட்டார்கள். இந்த ஆயத்தை உமது குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் அண்டை வீட்டாருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த வசனத்தை நம்ம வீட்லேயும் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா ஷைத்தான் கிட்ட இருந்து 30 நாளைக்கு நமக்கு பாதுகாப்பு கிடைச்சிரும். எனவே இந்த விஷயமா நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வஜீஃபாவை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது, பதவியும் கண்ணியமும் பெற. ஒருவன் இந்த ஆயத்தை 17 அல்லது 50 அல்லது 170 முறை ஓதினால் அல்லது 313 முறை ஓதினால் அவனுக்கு பெரும் பதவி கிடைக்கும். இறைவனிடம் அவன் கேட்கும் பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும். மக்களின் அன்புக்கும் கண்ணியத்துக்கும் அவன் உரியவனாகி விடுவான். உலகில் உள்ளவர்கள் அனைவரும் அவனுக்கு பணிந்து நடப்பார்கள். சொல்லாலோ செயலாலோ அவனுக்கு யாருமே தீங்கிழைக்க முடியாது. சுபஹானல்லாஹ், இது நம்ம எல்லோருக்குமே அவசியமான ஒரு வஜீஃபா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்குள்ள நம்ம எல்லோருடைய தேவையுமே வந்துடும் இல்லையா? நம்ம கண்ணியம் தேடுவோம், மரியாதை தேடுவோம், நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறணும் அப்படின்னு தேடுவோம். அது மட்டும் அல்ல, யாருமே நம்மளை கஷ்டப்படுத்திடக்கூடாது, சொல்லாலேயோ அல்லது வேறு எதனாலையுமே நம்மளை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த ஒரு விஷயம் இந்த வஜீஃபாவில் நமக்கு கிடைக்குது. எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
அடுத்த வஜீஃபா, ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதினால் அடுத்த தொழுகை வரை அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். எனவே எல்லா விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், இன்னும் ஆபத்துக்கள், ஷைத்தானுடைய தீங்கு எல்லாத்துலேருந்துமே நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதணும். அது மட்டுமல்ல, நம்ம எல்லோருக்குமே தெரியும், தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம ஆயத்துல் குர்சியை ஒரு முறை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது சொர்க்கத்தை நமக்கு கடமையாக்கி தரும். சொர்க்கம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எனவே கண்டிப்பாக இதை நம்ம தொடர்ந்து நம்ம ஓதிட்டு வரணும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வீட்டில் ஆயத்துல் குர்சியை 4 மூலைகள்லையுமே நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வின் பாதுகாப்பு அந்த வீட்டுக்கும் சரி நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நமக்கு கிடைக்கும். எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது எண்ணங்கள் நிறைவேற. தன் வீட்டிலிருந்து புறப்படும் போது ஒருவன் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவன் எண்ணம் நிறைவேறும், வெற்றியுடன் அவன் இல்லம் திரும்புவான், அவன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும், ஷைத்தான் அவனை விட்டு விலகி போகும், அவனுக்கு இறைவன் பாதுகாப்பை ஏற்படுத்துவான், எந்த தீங்கும் எந்த நோயும் அவனை அணுகாது. சுபஹானல்லாஹ், ஆயத்துல் குர்சியை நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இவ்வளவு சிறப்புகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் வீட்டை விட்டு வெளியேறும் போதும் ஆயத்துல் குர்சியை நம்ம ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா வறுமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, ரிசுக்கு அதிகமாகும், செல்வ செழிப்பு ஏற்படும் அந்த இடத்துல. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது நோய் நீங்க, நோயால் பீடிக்கப்பட்ட ஒரு மனிதர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நோயில் அவதிப்படுறாங்க அப்படின்னா அசருடைய நேரத்தில் ஆயத்துல் குர்சியை நம்ம வழமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நோயினால் நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருக்காது, அதன் மூலமாக நமக்கு மரணம் கிடைக்காது. அந்த நோய் நீங்கிய நிலையில தான் மரணம் அடைவாங்களாம். எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது செல்வாக்கு பெற இரவிலும் பகலிலும் ஆயத்துல் குர்சியை ஒருவன் 1000 முறை ஓதினால், இப்படி 40 நாட்களுக்கு தொடர்ந்து ஓதினால் நிச்சயமாக அவனுக்கு அரூபமான ரூஹானிகள் தோற்றமளிக்கும். இதனால் அவன் எண்ணம் நிறைவேறுவதோடு அவனுக்கு செல்வாக்கும் சிறப்பும் ஏற்படும். சுபஹானல்லாஹ், இதுவும் நம்ம எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு வஜீஃபாவா இருக்குது. தினமும், அதாவது காலையிலையா இருந்தாலும் சரி இரவுலையா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 1000 தடவை நம்ம தினமும் தொடர்ந்து நம்ம ஆயத்துல் குர்சியை 40 நாட்களுக்கு நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றுறான், இன்னும் செல்வ செழிப்பையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் அந்த இடத்துல ரூஹானிகள் வருவாங்களாம். அதனால் அந்த இடம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக செழிப்பானதாக தான் இருக்கும். எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது நாட்டங்கள் நிறைவேற. ஒருவன் இதனை ஒவ்வொரு நாளும் 50 தடவை வழக்கமாக ஓதினால் அவன் தன் நாட்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக எய்தப்பெறுவான். இது சோதிக்கப்பட்டதாகும். எனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஹாஜத் இருக்குது அப்படின்னா 50 தடவை தினமும் ஓதிட்டு வாங்க. அடுத்தது நம்முடைய வாகனங்களில் நம்ம போகிறோம், எந்த விதமான ஆபத்துக்களும் நிகழக்கூடாது அப்படின்னா நம்ம ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஓதிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தாலா பாதுகாப்பு கொடுப்பான். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது எண்ணங்கள் நிறைவேற. ஒருவன் ஆயத்துல் குர்ஷியை 60 முறை ஓதி மழை தண்ணீரில் ஊதி குடித்தால் அவனுக்கு புத்தி சாதுரியமும் தெளிவும் ஏற்படும். ஒருவன் அதனை தினமும் 50 தடவை ஓதினால் அவன் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேறும். இது பரிசோதனை செய்யப்பட்டதாகும். எனவே நீங்கள் வெற்றியடையணும், நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும், இன்னும் நோயே இருக்கக்கூடாது அப்படின்னா, உங்களுடைய ஹாஜத்துக்களும் நிறைவேறணும் அப்படின்னா 60 முறை ஓதி மழை தண்ணியில் ஊதி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இவ்வளவு சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. இது பரிசோதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒருவன் ஆயத்துல் குர்சியை 18 முறை ஓதி வந்தால் அவன் இதயத்தை இறைவன் ஈமானின் ஒளியோடு உயிர் வாழ வைப்பான். ஹிக்மத் எனப்படும் நுண்ணறிவை கொடுத்து அவன் தகுதியையும் செல்வத்தையும் அதிகப்படுத்துவான். அவனை பார்க்கிறவர்கள் அனைவரும் அவனுக்கு பயந்து நடுங்குமாறு செய்வான். பொருளில் ஆயத்துல் குர்சி எழுதப்பட்டால் எல்லா விதமான சேதங்களிலிருந்தும் அதற்கு பாதுகாப்பு வழங்கப்படும். சுபஹானல்லாஹ், இதுவும் நம்ம எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. எனவே இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது நல்ல முறையில் வீடு திரும்பணும் அப்படின்னு நினச்சா ஒருவன் ஆயத்துல் குர்சியை 17 தரம் ஓதிக்கொண்டால் நல்ல முறையில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம வெளியில் போகிறோம், ஆபத்தான சூழ்நிலையாக இருக்குது, எப்படி நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில் ஆயத்துல் குர்சியை ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ்னு நல்ல முறையில் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். அடுத்தது வானவர்களுடைய துவாக்களை பெற. ஒருவன் வீட்டை விட்டு புறப்படும் முன் இதனை ஓதிக்கொண்டு சென்றால் அவனுக்காக 1000 வானவர்கள் சூழ்ந்து நின்று அவனுடைய பாவங்களை பொறுத்தருளுமாறு இறைஞ்சுவார்கள். சுபஹானல்லாஹ், 1000 வானவர்களுடைய துவா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது வறுமை நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது ஓதுனீங்கன்னா வறுமை உங்களுக்கு நீங்கிரும். அடுத்தது 1000 ஆண்டு வணக்கத்தின் பலனை பெற இதனை 70,000 வானவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்த பொழுது இதன் மாண்பினை பற்றி எடுத்துரைக்குங்கால் இதனை ஒரு தடவை ஓதியவர் 1000 ஆண்டு செய்த வணக்கத்தின் பலனை பெறுவார் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கு பாருங்க. ஆயத்துல் குர்சியை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 1000 ஆண்டுகள் நம்ம நல்ல அமல்கள் செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். எனவே ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது பயங்கரமான கனவுகள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சா இதை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா எந்த விதமான கெட்ட கனவுகளும் நமக்கு வராது. அடுத்தது நோயில் இன்னும் வலி வேதனையில் துடிக்கக்கூடியவங்க இதை ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவனுடைய உதவியை கொண்டு அந்த வேதனைகளை லேசாக்குவான்.
அடுத்தது நோயாளிகள் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க போகிறீங்க அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க அங்கேருந்து நல்ல முறையில் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்காக இதை ஓதி அவங்க மேலே ஊதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு குணத்தை கொடுப்பான். அடுத்தது இறைஞ்சுதல் ஏற்றுக்கொள்ளப்பட வெள்ளிக்கிழமை என்று அசர் தொழுகைக்கு பிறகு தனித்த இடத்தில் ஒருவன் ஆயத்துல் குர்சியை 17 தடவை ஓதினால் அவன் உள்ளத்தில் புதிய எண்ணங்கள் உதயமாகும். இறைவனிடம் அவன் கேட்கும் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். 70 தடவை ஓத வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதனை அவ்வேளையில் 313 தடவை ஓதினால் எதிர்பாராத பரக்கத்தை எய்த பெறுவார்கள். எனவே ஜுமாவுடைய தினத்தில் அசருக்கு பிறகு 17 அல்லது 70 அல்லது 313 தடவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இன்னும் அதிகமான பரக்கத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது நன்மைகளை பெற வெள்ளியன்று அசர் தொழுகையிலிருந்து மக்ரிப் தொழுகை வரை ஒருவன் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டிருந்தால் அவனுக்கு இறைவன் சிறந்த நன்மைகளை கொடுத்து மர்மங்களை வெளிப்படுத்துவான். எனவே நன்மைகளை அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜுமா நாளில் அசருக்கு பிறகுலேருந்து மக்ரிப் வரைக்கும் நீங்கள் ஓதுங்க. அடுத்தது உங்களுக்கு வருமானம் அதிகமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டு வாசலில், தோட்டத்து முகப்பில், இன்னும் கடையினுடைய முகப்பில் ஆயத்துல் குர்சியை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படுவதோடு வருமானமும் பெருகும். அந்த இடத்துக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் வராது. இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது கடன் நீங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இரவில் ஒழுவுடன் படுக்கையில் படுத்து 170 தடவை ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும். ஓதுவதற்கு முன்பும் பின்பும் 11 தடவை செலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு 40 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். எனவே கடன் இருக்கிறவங்க இந்த வஜீஃபாவை முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தது ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு கர்ப்பிணியை கிப்லாவை முன்னோக்கி வைத்து அவள் மீது ஆயத்துல் குர்சியையும் அல்லாஹும்ம கது சம்மை துஹு முஹம்மதா என்பதையும் ஓதி ஊதினால் இன்ஷா அல்லாஹ் அவளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். எனவே உங்கள் குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கோ ஆண் குழந்தை பிறக்கும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது கோபம் தணிய, கோபம் ஏற்பட்டால் ஆயத்துல் குர்சியை ஓதி இடதுபுறம் துப்ப வேண்டும். கோபம் தணிந்து விடுவதோடு ஷைத்தானும் விலகி போகும். எனவே கோபம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆயத்துல் குர்சியை ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது திருமண தடைகள் நீங்குவதற்காக ஆயத்துல் குர்சியை இரவுல ஒழு செஞ்சுட்டு நீங்கள் 99 தடவை தொடர்ந்து 40 நாட்கள் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் உங்களுக்கு நீங்கிரும். சுப்ஹானல்லாஹ், 25க்கும் மேற்பட்ட பலன்களையே நம்ம பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு எது தேவையாக இருக்குதோ அந்த வஜீஃபாவை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு ஆயத்துல் குர்சியின் பரக்கத் கொண்டு நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அதற்கு மறந்துடாதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.